வணக்கம். வள்ளலாரின் திருவருட்பா. கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே, நீர் கழித்ததெல்லாம் வீணே, உண்டதெல்லாம் மலமே, உட்கொண்டதெல்லாம் குறையே, உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலீரே, விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்குணர்ந்தே, எந்தகு சிற்றம்பலத்தே எந்த அருள் அடைமின், இரவாத வரம் பெறலாம் இன்பமுறலாமே. திரு அருட்பிரகாச வள்ளலார். இவருடைய பாடல்கள் ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்கிறது. இப்படி பெற்றதா இதனை மக மறந்தாலும், இப்படி ஒன்றொன்னா ஒன்றொன்னா மறந்தாலும் நமச்சிவாயத்தை மறவேனே அப்படிம்பாரு. அப்புறம் ஒருமையுடன் நினைந்து திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். இப்படி ஒவ்வொன்றும் வேணும் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இந்த மாதிரி இந்த பாடலில் எப்படி சொல்கிறார், வித்தியாசமாக சொல்கிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டதெல்லாம் அனித்தியமே. இங்கே அனித்தியம் என்பது நிரந்தரமற்றது. நித்தியம் அப்படின்னா நிரந்தரமானது. கண்டதெல்லாம் அனித்தியமேனா என்ன? நாம் நம்ம சுற்றி என்னென்ன பார்க்குறோம்? இயற்கை வளங்கள், மலைகள், மரங்கள், அருவிகள், ஆறுகள், இவையெல்லாம் பார்த்து ரசிக்கிறோம், சந்தோஷிக்கிறோம். மழை இல்லைன்னா ஆறு அருவி வற்றிடும். இயற்கை சீற்றம் ஏற்பட்டதுன்னா மாற்றங்கள் ஏற்படும் இல்லையா? ஒரு பூகம்பமோ நிலநடுக்கமோ சுனாமியோ எது வந்தாலும் மாற்றங்கள் உண்டு, இயற்கை அழிவு உண்டு. இவையெல்லாம் நிரந்தரம் இல்லை. இவை அனைத்தும் நிரந்தரமற்றது. கண்ணதாசன் பாடினார்ல, எழுதினார். என்ன எழுதினார்? உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, எல்லாம் எனக்காக எனக்காகன்னு எழுதினார். அந்த நேரத்து சந்தோஷம் அது நிரந்தரமற்றது. நிரந்தரமாக அவர் பாடினவரே இல்லை, எழுதினவர் இல்லை, பாடினவர் இல்லை, நடித்தவர் இல்லை, யாருமே இல்லை, எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஆக இந்த இயற்கையும் நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறார் வள்ளலார். கண்டதெல்லாம் அனித்தியம். நம்ம என்னென்ன பார்க்குறோமோ அதெல்லாம் நிரந்தரமற்றது, பற்றற்ற உலகு அது. பற்றுகள் இருந்தால் நமக்கு ஆசை பெருகும் இல்லையா? நம்ம எதை பார்க்குறோமோ அதெல்லாம் நிரந்தரமே அல்ல அப்படின்னு சொல்கிறார். இதிலிருந்து நம்ம என்ன உணரணும்? சாஸ்வதமற்ற ஒன்றில் மயங்கி திரியாதே. எதையாவது ஒன்று நிஜம்னு நினச்சி அதிலே ஊன்றி போயிடாத.
கண்டதையெல்லாம் பார்க்காத, அது நிச்சயம் இல்லை அப்படிங்கிறார். சாஸ்வதமற்ற ஒன்றில் மயங்கி திரியாதே, பற்று வைக்காதே அப்படிங்கிறார். அடுத்தது கேட்டதெல்லாம் பழுதே. பழுதுன்னு என்ன? பாழாகி போனது அப்படின்னு தானே அர்த்தம். என்னென்ன கேட்டோம், என்னென்ன கேட்டோம்? சான்றோர்கள் எத்தனையோ சாஸ்திரங்களும் தத்துவங்களும் நமக்கு படைத்து வைத்திருக்கிறார்கள். அதெல்லாம் கேட்டோம், கேட்டதோடு சரி. ஞானியர்கள் நல்லுரைகள், அறிஞர்களின் அறிவுரைகள், இப்படி நமக்காக கூறியவற்றை காதில் வாங்கி கொண்டோமே தவிர அவற்றை பின்பற்றுவதில்லை. தீர்க்கதரிசிகளின் கூற்றுகள் உண்மை நிலை அடையும் பொழுது, ஆஹா இவங்க சொன்னதெல்லாம் நடக்கிறது அப்படின்னு அதிசயிக்கிறோம். ஆனால் கருத்துக்கள் நிறைவேற்றுவதில் தயக்கம் காட்டுவது வழக்கமான ஒன்று. சொல்கிற அறிவுரையெல்லாம் நாம் என்ன ஃபாலோ பண்ணுறோமா? ஒன்றும் பண்ணுறதில்ல. கெட்டதெல்லாம் பழுதே அப்படிங்கிறார் இல்லையா? சொல்கிற பேச்சை எங்கேயாவது கேட்குறோம், இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுறணும். கெட்ட போதெல்லாம் அதை ஊன்றி கவனிக்காமல் அலட்சியத்துடன் நம்முடைய போக்கில் போவது வீணாக தான் போகுது, பழுது தானே அது, வேஸ்ட்டு அவங்க சொன்னதெல்லாம் அப்படிங்கிற செவிடங்காத சங்கு ஊதன மாதிரியா. அதுதான் கேட்டதெல்லாம் பழுதே அப்படிங்கிறார். அடுத்தது கற்றதெல்லாம் பொய்யே. படித்ததெல்லாம் பொய்யுங்கிறாருங்க. கற்றதெல்லாம் பொய்யே. பள்ளி கல்வி பயிலுகிறோம், பள்ளி படிப்பிற்கு பிறகு கல்லூரி படிப்பு, பிறகு மேற்படிப்பு, இப்படி ஒவ்வொன்றா படிச்சுக்கிட்டே போகிறோம். என்ன படித்தாலும் எவ்வளோ படித்தாலும் நிறைவில் பொருள் ஈட்டுவதற்கான பாலமாகத்தான் நம்ம கல்வியை பயன்படுத்திக்கணும். அவ்வளோதானே. எதுக்கு படிக்கணும்? நல்ல ஒரு வேலையில் போய் சம்பாத்தியம் பண்ணணும், நல்ல வீடு காரெல்லாம் வாங்கணும், அப்படி தானே ஒவ்வொருத்தருடைய ஆசை. ஆனால் படித்ததெல்லாம் அதன் பிரகாரம் நடக்கிறோமா? ஒரு சிலர் படிப்பு ஒன்று இருக்கும், வேலை ஒன்று இருக்கும். சிலர் படிப்புக்கும் வேலைக்கும் சம்பந்தமில்லாமல் பொருள் ஈட்டி கொண்டிருப்பார்கள். கற்றதினால் என்ன பயன் அப்படின்னு கேட்குறார். என்ன படித்தோம், என்ன நம்ம பண்ணுறோம்? என்ன செய்கிறோம்? எதை பின்பற்றுகிறோம்? என்னத்தை படித்தோம்? என்னத்தை பின்பற்றுகிறோம்? ஒன்றுமே கிடையாது. திருவள்ளுவர் என்ன சொன்னார்? கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக. நின்னோமா? கிடையாது, ஒரு நாளும் கிடையாது. கற்றதில் ஒன்றை கூட கடைபிடிப்பதில்லை, கற்றதெல்லாம் பொய்யே அப்படிங்கிறார். இப்போ நம்ம இதை படிக்கிறதுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்குல்ல. கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே. ஆமாம், வித்தியாசமாக சொல்லியிருக்கார். நீர் கழித்ததெல்லாம் வீணே அப்படிங்கிறார். என்னென்ன கழித்தோம்? சந்தோஷமாக இருக்கிறோம், எல்லா நேரமும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறோம், அவ்வளோதான். வாழ்க்கையில் ஏற்படும் சந்தோஷங்கள் மகிழ்ச்சிகள் எல்லாம் நிலையாக இருந்ததுண்டா? நிரந்தரமான இன்பம் என்று ஏதாவது இருக்கிறதா? எப்பவுமே சந்தோஷமாகவே இருக்கிறோம்? கிடையாது. மூன்றில் ஒரு பங்கு கூட நம்ம சந்தோஷமாக இருக்கிறது இல்லை. கொஞ்ச நாள் சந்தோஷமாக இருந்தால் கூட உடனே ஏதாவது ஒரு பூகம்பம் வெடிச்சிடும் நம்ம வாழ்க்கையில். ஆக கழித்ததெல்லாம் வீணே. இப்போ சந்தோஷமாக இருந்தாலாம் வேஸ்ட்டுப்பா அப்படிங்கிறார். உண்டதெல்லாம் மலமே. ஆமாம், நாம் விரும்பி சாப்பிடுகிற உணவுகள் பிற்பாடு மலமாகி போகின்றது. உட்கொண்டதெல்லாம் குறையே. என்னென்ன உட்கொண்டோம்? உணவில்லாமல் உயிர் வாழ்வது கடினம். ஆக உண்டு கழித்த உணவுகள் மறுநாள் மலமாகிறதுங்கிறார். அடுத்தது உட்கொண்டதெல்லாம் குறையே. துறவிகள் வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் துறவிகளுக்கெல்லாம் தேவையில்லை. சித்தர்களுக்கெல்லாம் வாழ்க்கைக்கு தேவையான பொருட்களே கிடையாது. ஆனால் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான பொருட்கள் எப்படியோ ஈட்டுகிறோம், எப்படியோ சம்பாதிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. உட்கொண்டதெல்லாம் குறையே என்பதற்கான கருத்து. வீடு, காரு, ஆடை, ஆபரணங்கள் வாங்கி குவிக்கின்றோம். போதும் என்று என்றைக்காவது தோன்றியிருக்கிறதா? கிடையாது. வேண்டும் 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 என்று ஓடிக்கொண்டே இருக்கிறோம். நிறைவு என்று ஒன்று இல்லாததனால் உட்கொண்டதெல்லாம் குறையே அப்படிங்கிறார். அதனால் துறவிகள்லாம் எதனால் வாழ்க்கையை திறந்தாங்க? சாப்பாட்டை திறந்தாங்க, இன்ப துன்பத்தை திறந்தாங்க, இந்த மாதிரி ஆடம்பர வாழ்க்கையை திறந்தாங்க. எதனால்?
துன்பம் தான், அதனால் இன்பமே கிடையாது. நிரந்தர இன்பம் ஒன்று தேடி போகத்தான் சித்தர்கள் துறவிகள் தங்கள் வாழ்க்கையை ஒருநிலைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுதான் இவர் சொல்லிகிட்ருக்கார். உட்கொண்டதெல்லாம் குறை, என்னென்ன வாங்கினோமோ எல்லாமே குறை. இவ்வளோ வாங்கினோமே, இது இன்னும் கூட கொஞ்சம் வாங்கியிருக்கலாம்ல, இன்னும் கூட வாங்கியிருக்கலாம்ல, இப்படி தான் நமக்கு அதிகமாகிட்டே போகுமே ஆசை. அதில் ஒரு நிறைவு இருக்காது. அதனால் உட்கொண்டதெல்லாம் குறைவாக தான் நமக்கு எல்லாமே சாட்டிஸ்ஃபேக்ஷனே கிடையாது, நோ திருப்தி. உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலரே. இப்படியெல்லாம் வாழ்ந்ததற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வையுங்கள். உலகியலீர் அப்படிங்கிறார். உலகியலீர்னா உலகத்தில் உள்ள மக்களே, இதுவரையும் உண்மை அறிந்திலரே. ஏன்பா அந்த உண்மை கொஞ்சம் கூட நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதே இல்லையா? கண்டதெல்லாம் அனித்தியம், கேட்டதெல்லாம் பழுது, இதெல்லாம் நான் சொன்ன பிற்பாடு தான் உங்களுக்கு புரியுதா? இல்லை இப்பவும் புரியலையா? உலகியலீர் இதுவரையும் உண்மை அறிந்திலரே. விண்டதனால் என் இனி நீர் சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைப்பிடித்து. இதுவரை அறியாத உண்மை விண்டதனால், அதை விட்டதுனால என் இனி சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து உண்மை நிலையை உணர்ந்து, உணர்ந்ததோடு அல்லாமல் அவற்றை மெய்நெறியை கடைபிடித்து அப்படிங்கிறார். சமரச சன்மார்க்க மெய்நெறியை கடைபிடித்து மெய்ப்பொருள் நன்கு உணர்ந்தே, உணர்ந்ததனால் என்ன அடையலாம்? என் தகு சிற்றம்பலத்தே எந்தை அருள் அடைமின். சிற்றம்பலத்தில் இருக்கும் ஈசனின் எந்தை, என்னுடைய தந்தை சிற்றம்பலத்து ஈசன், அவனுடைய அருளை அடையலாம், அடைமின். எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாது நன்மை செய்வதே சன்மார்க்க நெறி. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் இவையெல்லாம் நாம் கொள்ள வேண்டியது. பரநாத நிலையிலே பேரொளி கண்டு உள்ளொளி கண்டு அமுதம் உண்டு என்றும் இரவாநிலை அடைந்து வாழலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்கிறார். என் தகு சிற்றம்பலத்தே எந்த அருள் அடைமின். அப்படி அருள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா இரவாத வரம் பெறலாம், இன்பம் உறலாமே அப்படின்னு சொல்கிறார். பேரொளி கண்டு உள்ளொளி கண்டு அமுதம் உண்டு என்றும் இரவாநிலை அடைந்து வாழலாம், என்றும் இன்பம் உறலாம். இவை அனைத்தும் மக்களுக்கு நிரந்தரமானது, நிறைவானது, களிப்பானது என்று உரைக்கிறார் வள்ளலார். எதெல்லாம் நிரந்தரம், எதெல்லாம் நிறைவானது, குறையில்லாத நிறை, எதெல்லாம் களிப்பானது என்பதை விவரமாக கூறுகிறார் வள்ளலார். Thank you.